பிறக்கும்போது வீரத்தோடு பிறக்கும் 3 ராசி பெண்கள் யார் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். துணிச்சலோடு பிறந்திருக்கக்கூடிய 3 பெண்களின் ராசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாம் நண்பர்களே, ஜோதிட சாஸ்திரங்களில் இந்த 3 ராசியில் பிறக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மத புராணங்களில் சொல்லக்கூடிய அதிசக்தி வாய்ந்த கடவுள்களுடைய குணாதிசயங்களும் அம்சங்களும் நிறைந்திருக்கிறதுனால இந்த பெண்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அதிக அளவு வீரத்தோடும் மன துணிச்சலோடும் எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலையும் தாங்கக்கூடிய இதயத்தோடும் பிறந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் மிகுந்த துணிச்சல்கள் மிக்க அந்த 3 ராசி பெண்கள் என்ன, யார் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது மூலமாக நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் நண்பர்களை, இந்த பதிவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அது கூடவே உங்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அது கூடவே இந்த வீடியோவில் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். அந்த வகையில் நண்பர்களே, நாம் முதல்ல பார்க்கக்கூடிய வீரம் பொருந்திய பெண்களின் ராசி கடகராசி. ஆமாம் நண்பர்களே, இந்த கடகராசியில் பிறந்த பெண்கள் பார்வதி தேவியின் அவதாரமான துர்க்கை அம்மனின் அருளும் அம்சமும் பரிபூரணமாக இருக்குமாங்க. அதனாலேயே இந்த கடகராசியில் பிறந்த பெண்கள் எதற்கும் அஞ்சாமல் துணிந்த நெஞ்சத்தோடு எதிலும் முன்னின்று செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்களாமா. ஆளுமை, தலைமைத்துவம், பண்பு மிகுந்த வீரம் போன்ற இவர்களுடைய இயல்பான குணமாகவே இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் துன்பங்கள் பேரடிகளும் வந்தாலும் அவற்றை தாங்கி கொள்ளக்கூடிய அசையாத நெஞ்சம் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து தெளிவோடு சிந்தித்து செயல்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு விஷயங்கள் தனித்து நின்று செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களை அவ்வளவு எளிதாக யாராலுமே தோற்கடிக்க முடியாது அப்படின்னு சொல்லியும், அதனால் நீங்கள் கடகராசியில் பிறந்த பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாக நீங்கள் மிகுந்த பலசாலிகளாக வாழ முடியும். அடுத்து இரண்டாவது ராசி சிம்மராசி பெண்கள். இந்த சிம்மராசியில் பிறந்த பெண்கள் விஷ்ணு பகவானின் நரசிம்மருடைய அருளும் சூரிய தேவனுடைய அருளும் இருக்கிறதுனால இவங்க மிகுந்த ஆளுமை குணம் கொண்டவங்களாகவும் எந்த ஒரு விஷயத்தையும் கூர்மையாகவும் கவனிக்கக்கூடிய ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. மிகப்பெரிய முன்மாதிரியாக வாழக்கூடிய குணம் இவங்களுக்கு அதிகம் இருக்கும். எவ்வளவு பெரிய துன்பங்களையும் மிக எளிதாக தகர்த்த அறிந்து அதை நோக்கி நகரக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதே சமயம் இந்த சிம்மராசி பெண்கள் மிகுந்த கோபக்காரவங்களாகவும் இருப்பாங்களாம். சின்ன சின்ன விஷயங்களும் கூட உடனடியாக உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே சமயம் மிகப்பெரிய கூட்டத்தை கூட தனி ஒருவராக வழிநடத்தி செல்லக்கூடிய தலைமைத்துவ பண்பும் இவர்களுக்கு இருக்கும். அடுத்து மூணாவது விருச்சிக ராசி பெண்கள். விருச்சிக ராசியில் பிறந்த பெண்கள் முருகப்பெருமானுடைய அம்சம் பரிபூரணமாக இருக்கிறதுனால இவங்க மிகப்பெரிய வீரர்களாகவும் எதற்கும் அஞ்சாத நெஞ்சம் கொண்ட துணிந்த நபர்களாகவும் இருப்பாங்க. மிகுந்த குணமும் தலைமைத்துவ பண்பும் இவர்களிடம் இருக்கும். அதே சமயம் திறமையான பேச்சாற்றல் கொண்டவங்களாகவும் வசீகரிக்கும் செயல்களை செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அநியாயத்தை தட்டி தட்டி கேட்கக்கூடியவங்களாகவும் அநியாயத்திற்கு எதிராக போராடக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதும் தான் நினைத்ததையே செய்யணும், சுதந்திரமாக வாழணும் அப்படிங்கிறத விருப்பம் கொண்டவங்களாகவும் அந்த விருப்பத்தின்படி வாழக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இந்த 3 ராசி பெண்கள் உங்களுடைய குடும்பத்தில் யாராவது பெண்கள் இருக்காங்கன்னா அவங்க இந்த மாதிரி வீரமுடையவங்களாக இருக்காங்களா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.